அமெரிக்காவிற்கே ஆப்பாக மாறும் ட்ரம்பின் வரி விதிப்பு, விலைவாசி கூடுவதால் புலம்பி தவிக்கும் மக்கள். இந்தியா மேலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருபத்தஞ்சி பர்சன்ட்டும் அதுக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டும் ஐம்பது பர்சன்ட் வரி விதித்ததுனால அமெரிக்காவில் உள்ள அத்தியாவசிய விலை பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் காட்டுது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ தான் அமெரிக்கர்கள் அரி அதிக வரி விதிப்பை பார்க்குறாங்க. அமெரிக்க செனட் உறுப்பினர் முர்ரே சொல்கிறாரு இந்த மாதிரி, ட்ரம்பின் இந்த வரி விதிப்பால் ஒரு சராசரி அமெரிக்க குடும்பம் ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் இழக்கப் போகுதுன்னு சொல்கிறாரு. அமெ அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றுட்டார். இந்த வருஷ கடைசியில் நடைபெற்ற தேர்தலின் போது அவர் செஞ்ச ட்ரம்ப் என்ன, அமெரிக்க நலனுக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம், அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறவர்கள் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பணவீக்கம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு தீவிர பிரசாரம் செஞ்சார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின்னாடி பல்வேறு அதிர அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வர்றார். அந்த வகையில் அமெரிக்காவின் பொருட்களுக்கு பல்வேறு நாடுகளும் அதிக அளவு வரி விதிப்பதாக விமர்சித்த ட்ரம்ப்பு பரஸ்பர வரியை விதித்தார். நம்ம மேலே அதிகமாக வரி போடுறதுனால நம்மளும் அந்த நாட்டின் பொருட்கள் மேலே வரி போடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வரிகளை போட்டார். அதாவது அமெரிக்க பொருளுக்கு எவ்வளோ வரி விதிக்கப்படுகிறதோ அதே அளவுக்கு அந்த நாட்டின் பொருட்களை அமெரிக்காவில் இறக்குமதி செய்யவும் வரி விதிக்கப்படும் சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தார். அதன்படி பரஸ்பர வரியை விதித்தார். பின்னர் சம்பந்தப்பட்ட நாடுகள்லாம் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு புதிய வரி விதிப்பை அமல்படுத்தினார். இந்தியாவுடன் வர்த்தக பேச்சில் உடன்பாடு எட்டப்படாததால் இருபத்தஞ்சி சதவீத வரியை அதிகமாக விவரித்து ஐம்பது பர்சன்ட் வரியாக்கிட்டார். இதையடுத்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை கண்டித்த ட்ரம்ப் இந்தியா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் கூடுதலாக வரியை விதிக்கப் போவதாக சொல்லியிருக்கார். இந்தியா தனது நலன் கருதியே முடிவெடுக்கும் என்பதில் உறுதியாக இருக்கிறதுனால இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் விதித்த இந்த வரி விதிப்பு காரணமாக அமெரிக்க சந்தைகளுக்கு இந்திய பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவில் இந்த வரி மிரட்டலுக்கு பணியாத இந்தியா மாற்று வழிகளை மேற்கொண்டு ஏற்றுமதியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றாங்க. இதற்கிடையில் ட்ரம்ப் மேற்கொண்ட வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கையால் அமெரிக்காவில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காமிக்குது. குறிப்பாக ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே அமெரிக்காவில் பல்வேறு பொருட்களின் விலையும் உயர்ந்து விட்டதாகவும் புள்ளி விவரங்கள் காமிக்குது. மின் கட்டணம், மளிகை பொருட்கள் விலை உள்ளிட்டவை தொடர்ச்சியாக உயர்ந்து வருவதால் லட்சக்கணக்கான மக்கள் தவிப்புக்கு உள்ளாகிறாங்க. போதாக்குறைக்கு இந்திய அஞ்சல் துறை உட்பட்ட இருபத்தஞ்சி நாடுகளுக்கு அமெரிக்காவிற்கு சரக்குகளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இதனால் விற்பனையாளர்கள் சரக்கு கப்பல் வழியாக அமெரிக்காவில் உள்ள மக்களுக்கு பொருட்களை அனுப்புகிறார்கள். போக்குவரத்து செலவு அதிகரிக்கிறதுனால விலை உயர்வு ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இன்றைய தேதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ தான் அமெரிக்காவில் அதிக வரி விதிப்பை எதிர்கொண்டதாக அமெரிக்க செனட் உறுப்பினர் பட்டி முரே சொல்லியிருக்கார்.
இது தொடர்பாக அவர் சொல்கிற சொன்னது, ட்ரம்பின் வரி விதிப்பால் ஒரு சராசரி குடும்பம் ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் இழக்கப் போகிறது. ட்ரம்பினால் தான் நீங்கள் கிட்டத்தட்ட எல்லாவற்றுக்கும் அதிகமாக பணம் செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள்னு சொல்லி அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். அமெரிக்காவில் உணவுப் பொருட்களின் விலை மூணு புள்ளி நாலு சதவீதம் உயரும்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்பாக கடைசியில் ரெண்டு புள்ளி சதவீதமாக இருந்த பணவீக்கம் இருந்தது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் இந்த அளவு பணவீக்கம் உயரும்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்லுது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றுட்டார். அந்த ஆண்டு கடைசியில் நடைபெற்ற தேர்தலின் போது அவர் பிரசாரம் செய்த ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார்னா, அமெரிக்க நலனுக்கே முக்கியத்துவம் கொடுப்போம், அமெரிக்காவில் யாரெல்லாம் சட்டவிரோதமாக குடியேறிக்காங்களோ அவங்கள வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இது சம்மந்தமாக அமெரிக்க அதிபர் விதித்த வரி செல்லுமா செல்லாதா அப்படின்னு சொல்லி வாஷிங்டன் நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரி செல்லாது, அது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னாடி பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வர்றாரு. அதில் ஒன்று தான் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி வரி விதித்து கனடா, பிரேசில் உட்பட்ட பல்வேறு நாடுகளுக்கு அதிக வரிகளை விதித்து ட்ரம்ப் மிரட்டி அதிரடி காமிச்சிருக்காரு. அமெரிக்காவில் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு ஐம்பது சதவீதம் வரை பரஸ்பர வரிகள் விதிக்கப்பட்டு மற்ற நாடுகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரிகள் விதிக்கப்பட்டது. ட்ரம்பிற்கு கோபத்திற்கு ஆளான நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. உதாரணமாக லாவோஸ் நாற்பது சதவீத வரி, அல்ஜீரியா முப்பது சதவீத வரி, அப்படி அதிர்ந்து போயிருக்கிறாங்க. இந்திய பொருட்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் பரஸ்பர வரி, இருபத்தஞ்சி சதவீதம் அபராத வரி, ஆக இதனால் அப்போ ஐம்பது சதவீதமாக உயர்ந்துச்சு. இதுக்கிடையில் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிராக அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் உள்ள வர்த்தக கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ட்ரம்ப் விதித்த வரி அத் அதிகார மீறல் அப்படின்னு கூறி இந்த ரத்து உதவு உத்தரவில் நிரந்தரமாக ரத்து செய்கிறதாக தெரிவித்தாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் அனைத்தும் வரி விதிப்பதற்கு ட்ரம்பிற்கு எல்லையற்ற அதிகாரம் கிடையாது என்று மே மாதம் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மேல்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. நீதிமன்ற உத்தரவு என்ன சொல்லுதுன்னா, ட்ரம்ப் வரி விதிப்பு சட்டவிரோதமானது, அதிக வரி விதிக்க அதிபருக்கு அதிகாரம் கிடையாது. சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டத்தின்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை மீறி இருக்கிறார். அரசு நிர்வாகம் அப்பீல் செய்வதற்காக அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரை நீதிமன்ற காலம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதுவரை விதிக்கப்பட்ட வரிகள் அமலில் இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது அடுத்த கட்டம் என்ன செய்வாங்கன்னா, இதனை எதிர்த்து அதிபர் தாக்கல் செய்யும் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டால் வரிகள் ரத்து செய்யப்படும். இது அமெரிக்காவுக்கு பெரிய நிதி நெருக்கடி ஏற்படுத்தும். ஏப்ரல் ரெண்டாம் தேதி முதல் பரஸ்பர வரி என்ற பெயரில் வசூலிக்கப்பட்ட தொகையை திரும்ப செலுத்த வேண்டிய சூழ்நிலையும் கூட வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கிற பொருட்களுக்கு அமெரிக்காவில் வ வரி விதிச்சிருக்காங்க இல்லையா? இந்த நிலைமையில் புதிய வரி ஐ ஐஃபோனுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு இறப்பதி இறக்குமதி செய்யப்படும் பொருளில் ஐம்பது சதவீத இறக்குமதி வரின்னு சொல்லி அதிபர் சொன்னார். அந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல், அதாவது இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் யுக்ரைன் போருக்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்குதுன்னு குற்றம் சாட்டி இதன் காரணமாகவே கூடுதலாக இருபத்தஞ்சி சதவீதம் வரி விதிக்கிறேன்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. புதிய வரியெல்லாம் நம்மளுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தா, இனி வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு பொருட்களை இறக்குமதி செய்யும் நிறுவனங்கள் இந்த புதிய வரி விகிதங்களின்படி அமெரிக்க அரசுக்கு வரி செலுத்த வேண்டும். அந்த நிறுவனம் பொருள் விலை உயர்த்தி வரி செலவை ஈடு செய்தால் இந்த சுமை முழுவதும் அமெரிக்க மக்களுக்கு போய் சேரும். இப்படி சுமத்த விரும்பாத நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க? ட்ரம்ப் வரி விதிக்காத நாடுகளிலிருந்து பொருளை இறக்குமதி செய்ய விரும்பலாம். இதனால் வரிக்கு வரி அதிகம் விதிக்கப்பட்ட இந்தியா போன்ற நாடுகள் உற்பத்தி பாதிக்கப்பட்டு வேலை இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்பத்தி ஏற்படு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அதிகமாக வரி விதிக்கிறதுனால ஜவுளி தொழில், தோல், இறால், கைவினைப் பொருட்கள் மற்றும் இதர துறைகள் இப்போவே அதனுடைய விளைவு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. திருப்பூர்லேயும் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் ஏற்கனவே பெற்ற ஆர்டர்களை அனுப்ப முடியாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த வர்த்தக பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக விதிக்கப்பட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இந்தியா உலகளாவிய விற்பனை சந்தைகளையும் வர்த்தகத்தையும் பேக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வர்றாங்க. இது போன்ற சில பிரச்சனையினால அமெரிக்கா மிகப்பெரிய இழப்புகளையும் கூட சந்திக்கலாம், தேசிய நலன்கள் பாதிக்கப்படும் சொல்லி சில வல்லுநர்கள் கூறுறாங்க. இது நம்மளுக்கு எப்படி சொல்லுதுன்னா, இப்போ நம்மளுக்கு அமெரிக்காவுடன் நம்ம செயல்பட்டு சீனாவை சமாளித்து ஐரோப்பாவை அறுவடை செய்து ரஷ்யாவை மறு உத்தரவாதம் செய்து அண்டை நாட்டினருடன் நெருக்கமாகி நமது அக்கம் பக்கத்தினர்கள்லாம் பராம்பரிய ஆதரவை கொடுத்து நம்மளுடைய உறவை வளர்க்க வேண்டிய நேரம்னு சொல்லி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்கார். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு புறம், ரஷ்யா ஒரு புறமும், சீனா ஒரு கவனமாகவும் புதிய பன்முனை உலக ஒழுங்கில் இந்தியா தன்னை ஒரு முக்கிய அங்கமாக முன்னிறுத்திட்டு வராங்க. அது இப்போ உடஞ்சி போய் இந்தியாவின் நண்பனாக இருந்த அமெரிக்கா மலிவு விலை கச்சா எண்ணெய் கொள்முதல் ஆஸ் ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கிறதுனால ட்ரம்பின் விமர்சனங்களையும் அதிக வருகையை நாம் சந்திச்சிட்டு இருக்கிறோம். பல முனைகளிலிருந்து போட்டி உருவாக்கி உலக அளவில் சீன அதிபர் ஜின்பிங் உடனுடைய சந்திப்பையும் நமது பாரத பிரதமர் வெற்றியாக மாற்றி நடைமுறையை நல்லிணக்கமாக செஞ்சிட்ருக்காங்க. இனிமேல் என்ன நடக்குது அப்படிங்கிறத மறுபடியும் பார்க்கலாம்.